சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. கண்களில் ஏற்படும் குறைபாடுகளை நீக்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் நான்கு. துருத்தி உறைவீர் பழனம் பதியா சோற்று துறையாள்வீர் இருக்கை திரு ஆரூரே உடையீர் மனமே என வேண்டா அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் மாண்டு போதீரே. பாடலின் பொருள்: இருக்கும் இடம் திருவாரூராகவே உடையவரே, நீர் இன்னும் திருத்துருத்தி திருப்பழனம் என்பவைகளையும் ஊராக கொண்டு வாழ்வீர். திருச்சோற்று துறையையும் ஆட்சி செய்வீர். ஆதலின் உமக்கு இடம் அடியவரது மனமே எனல் வேண்டாம். அதனால் உம்பால் அன்புமிக்க அடியார்கள் தங்கள் அல்லலை உம்மிடம் வந்து சொன்னால் நீர் அவர்களை இப்பிறப்பில் துன்பங்களை கொடுத்து மறுபிறப்பில் நன்மையை செய்வா செய்வதாயின் நீரே இனிது வாழ்வீராக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.